ஹலோ மக்களே, அண்மையில் இலங்கையில் பிரபலமாக மாறியிருக்கின்ற ஒரு மாணவி Chanithma sinaly என்கின்ற மாணவி, பலராலும் பாராட்ட பெற்றிருக்கின்ற இவர் தற்போது மிகப்பெரிய விமர்சனத்துக்கும் உள்ளாகியிருக்கிறார். மிக திடுக்கிடும் தகவல்கள், இன்னும் ஒரு மாணவிக்கு அநீதி இழைத்திருக்கின்ற குறித்த மாணவியின் தந்தையார் என்று கசிந்திருக்கின்ற பல்வேறுபட்ட தகவல்கள் இலங்கையை உலுக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த விவகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன் மறக்காமல் Rj Sasi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறந்து விடாதீர்கள். அண்மையிலே கொழும்பு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மகளிர் கல்லூரியின் மாணவி ஒருவர் colours night என்கின்ற அவர்களது பாடசாலையின் வருடாந்த பரிசளிப்பு விழா போன்ற ஒரு நிகழ்விலே தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக கூறி மேடையிலே பலர் முன்னிலையிலும் பேசியிருந்தார். குறிப்பாக அந்த பாடசாலையின் அதிபர் தொடர்பாக விமர்சனங்களை முன்வைத்திருந்த அவர் தான் பல்வேறுபட்ட விருதுகளை பெற தகுதியான ஒருவராக இருந்தும் தனக்கு அந்த விருது மறுக்கப்பட்டிருக்கின்றமை தொடர்பாக மேடையிலே பேசியிருந்தார். தான் குறித்த நிகழ்விற்கான ஒத்திகை பார்க்கின்ற குறித்த நாளின் காலை பொழுதில் தன்னால் குறித்த ஒத்திகை நிகழ்விலே கலந்து கொள்ள முடியாமல் போனதாகவும், தனக்கு இன்னும் ஒரு பயிற்சி இருப்பதன் காரணமாக தன்னால் கலந்து கொள்ள முடியாமல் போனதை அடுத்து குறித்த பாடசாலையின் அதிபர் தனக்கு அநீதி இழைத்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். தான் தொடர்ச்சியாக squash விளையாட்டுகளிலே சர்வதேச மட்டங்களில் கலக்கியிருந்ததாகவும், ஆனாலும் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பாகவும் தனக்கு பதிலாக இன்னும் ஒரு மாணவி தன்னுடைய பாராட்டை பெற்றதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த அடிப்படையில் இந்த மாணவி தொடர்பாக பலரும் பாராட்டியிருந்தார்கள். சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாக மாறியிருந்தது. இலங்கையின் கல்வித்துறையின் செயலாளர் உட்பட பலராலும் குறித்த அதிபருக்கு எதிரான ஒழுக்காற்று விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவங்கள், கடிதங்கள், அது பற்றிய அறிக்கைகள் தொடர்பாகவும் சில விடயங்கள் கசிந்திருந்தன. இந்த அடிப்படையில் குறித்த மாணவி பாராட்டை பெற்றிருந்த நிலையில் அந்த மாணவியின் பின்புலம் தொடர்பாகவும் சில கருத்துக்கள் மிக பரவலான விமர்சனமாக முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. குறித்த மாணவியின் தந்தையார் தான் இலங்கையின் தேசிய squash அணியின் பயிற்சியாளராக இருக்கின்றார் என்கின்ற விடயமும், இந்த குறித்த மாணவியின் தந்தையாரினால் இன்னும் ஒரு மாணவி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார், இதே போன்றதான வாய்ப்பொன்றை மறுதளிக்கப்பட்ட மாணவியாக இருந்திருக்கிறார் என்கின்ற விடயங்களும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆம், அந்த மாணவி யார் என்று பார்க்கின்ற போது ஃபத்தும் ஜாதீன் என்கின்ற squash வீராங்கனையான மாணவி. இவரும் கடந்த காலங்களிலே squash விளையாட்டுகளில் கலக்கி கொண்டிருந்த ஒருவர் என்றும், ஆனாலும் இன்னும் ஒரு கட்டத்தில் அவர் இன்னும் ஒரு சர்வதேச போட்டிக்காக பரிந்துரைக்கப்பட்ட போது குறித்த மாணவியின் தந்தையான squash பயிற்சியாளரினால் தான் புறக்கணிக்கப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இவ்வாறான குற்றம் சாட்டப்பட்டதன் காரணமாக தான் squash விளையாட்டிலிருந்து ஒதுங்கி போனதாகவும், சர்வதேச மட்டங்களில் சாதித்திருக்கின்ற தான் தற்போது பேசுபொருளாகி இருக்கின்ற மாணவியை விடவும் பன்மடங்கு திறமையான ஒருவர் என்பதும் தற்போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறித்த மாணவியை விடவும் இந்த ஜாதின் என்கின்ற மாணவி கடந்த காலங்களிலே இந்த மாணவியை விடவும் ஒப்பீட்டளவில் திறமையான ஒருவராக squash விளையாட்டிலே அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். ஆனாலும் குறித்த மாணவியின் தந்தையாரால் இவர் புறக்கணிக்கப்பட்டு இந்த squash விளையாட்டிலே இருந்து ஓரம் கட்டப்பட்டு அவருடைய குடும்பத்திற்குள்ளே முடங்கி போன கதைதான் தற்போது பேசுபொருளாகவும் மாறியிருக்கிறது. நேற்றைய முந்தைய நாட்களில் பேசுபொருளாகி இருக்கின்ற மாணவி தற்போது விமர்சனத்திற்குள்ளாகி இன்னும் ஒரு மாணவி தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறார். இந்த squash விளையாட்டுகளில் இழைக்கப்படுகின்ற அநீதிகள், தற்போது பேசுபொருளாகி இருக்கின்ற மாணவியின் தந்தையார் இழைத்த அநீதிகள் என்று மிக பரவலாக பேசப்பட்டிருக்கின்ற இந்த விடயங்கள் தொடர்பாக தீவிர அடுத்த கட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் பலரதும் எதிர்பார்ப்பாக மாறியிருக்கிறது. அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கான நீதியும் நியாயமும் கிடைத்தே ஆக வேண்டும் இந்த இலங்கை நாட்டிலே என்பதுதான் பலரதும் எதிர்பார்ப்பு. நீதி கிடைக்குமா? அநீதி இழைக்கப்பட்டிருப்பவர் யாராக இருக்கக்கூடும்? இந்த சனித்மா ஜினாலியா அல்லது இதற்கு முன்பாக இழைக்கப்பட்ட ஃபத்தும் ஜாதினா? தொடர்ச்சியான எதிர்வரவிருக்கின்ற பல்வேறுபட்ட கருத்துக்களையும் விமர்சனங்களையும் எதிர்வரும் நாட்களில் உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கின்றோம். இதன் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எவ்வாறாக இலங்கையிலே அமையப் போகிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். RJ Sasi சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நன்றி மக்களே.